மெழுகுவர்த்தி பழத்தை பற்றி தெரிந்து கொள்வோமா? வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய உடல் நலனை பாதுகாப்பதில் பழங்களுக்கு முக்கிய பங்குண்டு. நமக்கு பரிச்சயமான பழங்களை தான் பொதுவாக பலரும் உண்ணுவோம். ஆனால் சமீப காலங்களில் சில வித்தியாசமான பழங்களை அவ்வப்போது சந்தையில் காண முடிகிறது. அப்படி ஒரு பழம் தான் மெழுகுவர்த்தி பழம். பேரை கூடவே வித்தியாசமாக இருக்கிறது அல்லவா? வாங்க இந்த பழத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். மெழுகுவர்த்தி பழங்கள் பார்த்தீங்கன்னா மெக்சிகோ மற்றது மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டுள்ளது. இது ஒரு தனித்துவம் நிறைந்த வெப்பமண்டல பழமாக இருக்கிறது. இந்த பழங்கள் மெழுகுவர்த்தியை போன்று நீளமான மரத்துல தொங்குறதால இந்த மரம் மெழுகுவர்த்தி மரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதா. மெழுகுவர்த்தி மரங்கள்ல தனி சிறப்பே பழங்கள் தான். பழங்கள் மரத்தின் கிளைகள் மற்றது தண்டுகள்ல செங்குத்தாக தொங்கும். சுமார் 30 சென்டிமீட்டர் நீளமுள்ள இந்த பழங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா உருளை வடிவத்துல மெழுகுவர்த்தியை ஒத்திருக்கும். பழங்கள் முதிர்ச்சி அடையும் போது பச்சை மற்றது மஞ்சள் நிறத்துல மெழுகு அமைப்புடன் காணப்படும். இந்த பழங்களின் கவர்ச்சிகரமான தோற்றம் பார்த்தீங்கன்னா சந்தையில இதன் மதிப்பு உயர காரணமாக இருக்கிறதா. இதன் வடிவமும் கவர்ந்திழுக்கும் பச்சை நிறமும் தோட்டத்திற்கு தனித்துவமான அழகையும் கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். உள்ளூர் சந்தைகள்ல மெழுகுவர்த்தி பழங்கள் காணப்படாத நிலையில தான் பூர்வீக பகுதிகளில் நல்ல அளவுல விற்பனை நடக்கிறது. அங்கு சில பாரம்பரிய உணவுகள்ல கூட இந்த பழம் சேர்க்கப்பட்டு வருகிறதா. அதாவது சிட்ரஸ் தன்மையுடன் சற்று இனிப்பு சுவை கொண்ட மெழுகுவர்த்தி பழங்கள் பார்த்தீங்கன்னா ஜேம் மற்றது ஜெலி போன்ற தயாரிக்கிறதுக்கு இதெல்லாம் பயன்படுகிறதா. இந்த பழங்கள் உணவை பதப்படுத்தலையிலேயும் உதவுகிறது. பறவைகள் மற்றது சில விலங்குகளை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகவும் இந்த பழங்கள் இருக்கிறது. மெழுகுவர்த்தி பழச்சாறுகள் பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இயற்கை வைத்தியமாக பயன்படுத்தப்படுகிறது. மற்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மரத்தின் பல்வேறு பாகங்களில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள், பூஞ்சை காளான் பண்புகள் மற்றது நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறது. இதனால் பாரம்பரிய மருத்துவத்தில் ஆரோக்கிய நன்மைகளுக்காக கூட இந்த பழங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழல் நன்மைகள் கடினமான மற்றது பல்வேறு தன்மை கொண்ட மண் நிலைகளில் மெழுகுவர்த்தி மரங்கள் நன்றாக வளரக்கூடியவை. இந்த மரத்தின் பரந்து விரிந்த வேர் அமைப்பானது மண்ணின் கட்டமைப்பை மேம்படுத்துவது மட்டுமின்றி மண் அரிப்பையும் தடுக்கிறதா. இந்த மரம் மற்றது சில தாவரங்கள் மற்றது விலங்குகளுக்கு நிழல் கொடுத்து பல்லுயிர் பெருக்கத்திற்கும் உதவுகிறதா. பெயரிலும் சரி உருவத்திலையும் சரி சற்று வித்தியாசமாக இருக்கும் இந்த மெழுகுவர்த்தி பழங்கள் நிச்சயமாக இயற்கையின் வரப்பிரசாதம்னு தான் சொல்லணும். மெழுகுவர்த்தி பழங்கள் மற்றது மரத்தின் பட்டைகள் வணிக நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இதனால் பொருளாதார வாய்ப்பை வழங்கும் சிறப்பம்சத்தையும் இந்த மரங்கள் தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இந்த பழங்கள் உள்ளூர் சந்தையில கிடைக்கும் பட்சத்தில் இதன் விற்பனை நிச்சயமாக அதிகரிக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.